கில்ஜி வம்சம். ஜலாலுதீன் கில்ஜி. கில்ஜி மரபை தோற்றுவித்தவர். கருணை உள்ளம் கொண்டவர். இவரின் மருமகன் அலாவுதீன் கில்ஜி. ஜலாலுதீன் கில்ஜி காரா பகுதிக்கு அலாவுதீன் கில்ஜியை ஆளுநராக்கினார். ஜலாலுதீன் கில்ஜி அலாவுதீன் கில்ஜியால் நயவஞ்சகமாக கொல்லப்பட்டார். அலாவுதீன் கில்ஜி இயற்பெயர் அலி குர்ஷப். அலாவுதீன் கில்ஜி கில்ஜி மரபின் சிறந்த அரசர் ஆவார். இவரின் தளபதிகள் ஜாஃபர்கான், உலுகான் மற்றும் நசுரத்கான் ஆவர். ஜாஃபர்கான் மங்கோலியர்களுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தார். ஜாஃபர்கான் மங்கோலியர்களால் கொல்லப்பட்டார். 1299 முதல் 1300 வரை அலாவுதீன் கில்ஜி குஜராத் மீது படையெடுத்தார். குஜராத் அரசர் கர்ணதேவபகலா. இப்படையெடுப்பில் அலாவுதீன் கில்ஜியின் தளபதிகள் உலுகான் மற்றும் நசுரத்கான் ஆவர். இப்படையெடுப்பின் போது குஜராத்தில் இருந்து கொண்டு வரப்பட்ட அடிமை மாலிக் கபூர். மாலிக் கபூர் குஜராத் அரசிக்கு பணிப்பெண்ணாக இருந்தவர். மாலிக் கபூர் ஒரு திருநங்கை ஆவார். பின்னாளில் அலாவுதீன் கில்ஜியுடன் சிறந்த நட்புறவு கொண்டிருந்தார். அலாவுதீன் கில்ஜி 1301ஆம் ஆண்டு ரந்தம்பூர் மீது படையெடுத்தார். 1303ஆம் ஆண்டு அலாவுதீன் கில்ஜி சித்தூர் மீது படையெடுத்தார். சித்தூர் அரசர் ராஜா ராணா ரத்தன் சிங். இவரின் மனைவி ராணி பத்மினி. அரசர் ராஜா ராணா ரத்தன் சிங் அலாவுதீன் கில்ஜியால் தோற்கடிக்கப்பட்ட பின்னர் ராணி பத்மினி ஜவ்ஹர் முறைப்படி உயிர் நீத்தார். ஜவ்கர் முறை என்பது அரண்மனைக்குள் தீ மூட்டி தீக்குள் விழுந்து உயிரை மாய்த்துக் கொள்வதாகும். இது ராஜபுத்திரர்களுக்கே உரித்த குணமாகும். சித்தூர் அரசர் ராஜபுத்திர மரபை சார்ந்தவர் ஆவார். பத்மினியின் வரலாற்றை கூறும் நூல் பத்மாவத். இந்நூலை எழுதியவர் முகமது மாலிக் ஜெய்சி. 1305ஆம் ஆண்டு அலாவுதீன் கில்ஜி மால்வா என்ற பகுதியின் மீது படையெடுத்தார். அலாவுதீன் கில்ஜி மங்கோலிய படையெடுப்பை 12 முறை தடுத்தவர். அலாவுதீன் கில்ஜி தென்னிந்தியா மீது படையெடுத்த முதல் சுல்தான் ஆவார். அலாவுதீன் கில்ஜி அசோகருக்கு பின் பரந்த நிலப்பரப்பை ஆண்டவர். அலாவுதீன் கில்ஜி படைவீரர்களுக்கு சம்பளத்தை பணமாக வழங்கிய முதல் சுல்தான். அலாவுதீன் கில்ஜி ஒற்றர் படையை மறுசீரமைப்பு செய்தார். அலாவுதீன் கில்ஜி போர் பயிற்சி அளிக்கப்பட்ட குதிரைகளை மாற்றாமல் இருக்க தாக் முறையை அறிமுகம் செய்தார். தாக் முறை என்றால் குதிரைகளுக்கு சூடு போடும் முறை ஆகும். அதாவது இம்முறை அறிமுகப்படுத்தப்பட்டதற்கான காரணம் போர் பயிற்சியளிக்கப்பட்ட குதிரைகளை படையிலிருந்து மாற்றாமல் இருப்பதாகும். ஏனெனில் அந்த காலகட்டத்தில் அடிமைகளாக விற்கப்பட்ட மனிதர்களை விட நல்ல வலுவான குதிரைகள் அதிக விலைக்கு விற்கப்பட்டன.
அலாவுதீன் கில்ஜி மது அருந்துவதற்கு தடை விதித்தார். அலாவுதீன் கில்ஜி அங்காடி சீர்திருத்தம் மேற்கொண்டார். இந்தியாவில் அங்காடி சீர்திருத்தம் மேற்கொண்ட முதல் சுல்தான் அலாவுதீன் கில்ஜி ஆவார். இவர் கள்ள சந்தையை ஒழித்தார். அங்காடிகள் முறையாக செயல்படுவதை உறுதி செய்ய திவான் இ ரியாசத் மற்றும் ஷஹாயினி மண்டி போன்ற அதிகாரிகள் நியமிக்கப்பட்டனர். எடுத்துக்காட்டாக, ஒரு நபர் அங்காடியில் பொருளுக்கு தகுந்த எடையில் முறைகேடு செய்தால் எவ்வளவு எடை குறைவாக மதிப்பிட்டுள்ளரோ அந்த எடைக்கு தகுந்த அளவிலான சதை அந்த நபரின் உடலில் இருந்து வெட்டியெறியப்பட வேண்டும். சுமார் 4,75,000 படைவீரர்கள் கொண்ட நிரந்தர படையை அலாவுதீன் கில்ஜி உருவாக்கினார். அலாவுதீன் கில்ஜி படைவீரர்கள் பட்டியலிடும் முறையை அறிமுகப்படுத்தினார். இது சக்ரா அல்லது ஹீலியா எனப்படுகிறது. அலாவுதீன் கில்ஜி நில அளவையை மேற்கொண்ட முதல் சுல்தான் ஆவார். அலாவுதீன் கில்ஜி தங்க நாணயங்களை அறிமுகம் செய்தார். இவருக்கு சிக்கந்தர் ஈசானி என்ற பட்டம் வழங்கப்பட்டுள்ளது. அலாவுதீன் கில்ஜியால் கட்டப்பட்ட கட்டடங்கள்: சீரிக்கோட்டை, பாமக்கானா மசூதி, அலைதர்வாசா நுழைவுவாயில். அலைதர்வாசா இஸ்லாமிய கட்டடக்கலையின் ரத்தினம் என்று அழைக்கப்படுகிறது. 1000 தூண்கள் அரண்மனை. தனித்தன்மை வாய்ந்த அலாவுதீன் கில்ஜி 1316ஆம் ஆண்டில் இறந்தார். அலாவுதீன் கில்ஜி மாலிக்கபூரை மிகவும் நம்பகத்தன்மை வாய்ந்தவராக கருதி இருந்தார். ஆனால் மாலிக்கபூரும் கடைசி காலகட்டத்தில் அலாவுதீன் கில்ஜியை கைவிட்டுவிட்டார். மாலிக்கபூர் அலாவுதீன் கில்ஜியின் இறப்பிற்கு பின் அலாவுதீன் கில்ஜியின் வாரிசுகளை குருடாக்கி விட்டு அரசை தன் வசப்படுத்திக் கொண்டார். அலாவுதீன் கில்ஜியின் ஆதரவாளர்களால் மாலிக்கபூரும் கொல்லப்பட்டார். படைத்தலைவராக விளங்கிய மாலிக்கபூர் தென்னிந்தியா மீது படையெடுத்துள்ளார். அதை பற்றி தேர்வில் வினாக்கள் அடிக்கடி கேட்கப்படும். அதன் விவரங்களை பார்க்கலாம். 1307ஆம் ஆண்டு தேவகிரி மீது படையெடுத்தார். அதன் அரசர் ராமசந்திர தேவர். இவர் யாதவ மரபை சார்ந்தவர். 1309ஆம் ஆண்டு வாரங்கல் மீது படையெடுத்தார். அதன் அரசர் இரண்டாம் பிரதாபருத்ரன். இவர் காகதியர் மரபை சார்ந்தவர். இந்த படையெடுப்பின் போதுதான் மாலிக்கபூருக்கு உலகின் சிறந்த வைரமாக கருதப்படக்கூடிய கோஹினூர் வைரம் கிடைத்தது. இது பின்னாளில் முகலாயர்களால் பாதுகாக்கப்பட்டு ஆங்கிலேயர்களால் எடுத்து செல்லப்பட்டு தற்போது இங்கிலாந்து ராணியின் மணிமகுடத்தில் பதிக்கப்பட்டுள்ளது. அடுத்து 1310ஆம் ஆண்டு துவாரசமுத்திரம் மீது படையெடுத்தார். அதன் அரசர் மூன்றாம் வீர பல்லாளர். இவர் ஹொய்சாள மரபை சார்ந்தவர். 1311ஆம் ஆண்டு மதுரை மீது படையெடுத்தார். அதன் அரசர் சுந்தரபாண்டியன். இவர் பாண்டிய மரபை சார்ந்தவர். நன்றி. தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.